தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சைனா ராக்கெட் புகழ் என எதிர்க்கட்சியினரால் அன்போடு அழைக்கப்படும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு பேசினார்.
எடப்பாடி அவனை பத்தி பேசவே வேண்டியதில்லை, அவன் முடிஞ்சு போச்சு. இதோட கட்சி அவுட், இதோட கட்சி அவுட்டு. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அடுத்த கட்சி இருக்குமாங்கிறது, அதிமுக இருக்குமாங்கிறது சந்தேகம். சில பேர் மேலே போட்டு அவன் இவன் அவன் இவன் பேசுறான். பேசிட்டு போ, என்ன வேணாலும் பேசுப்பா, நீ என்ன பேசுவ பேசு. அடுத்து இங்கதானே வந்து நிக்கணும் எங்க கிட்ட. அதனால எடப்பாடி முடிஞ்சு போச்சு. மற்றது பத்தி சொல்ல முடியல. டிடி இருக்காரு, ஓபிஎஸ் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டணி போட்டுக்கிட்டு நம்ம ஏற்க வேண்டிய சபதம் என்னன்னு சொன்னா, இதுவரை நல்லா பணியாற்றிருப்பீங்க, ஒற்றுமையா பணியாற்றணும். பணியாற்றுறது மட்டும் இல்ல, ரெண்டு வேட்பாளரும், எடப்பாடி வேட்பாளரும் பிஜேபி வேட்பாளரும் டெபாசிட்டை காலி பண்ணக்கூடிய பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற சபதத்தை ஏற்று நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டு நன்றி உரையோடு.